வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை எட்டையாபுரம் சந்தை நிலவரத்தை தான் இந்த video வில் பார்க்க போகிறோம். இந்த சந்தை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு தொடங்கி வே சனிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு முடியும். இந்த குட்டி எல்லாமே நல்ல தெளிவான குட்டியை, ஒரே தரம். புருவ குட்டியை பாதி கெடா குட்டியை பாதி கிடந்துச்சி. பதினொன்று எண்ணூறுன்னு விலை முடிஞ்சிச்சு. இந்த குட்டியை எல்லாமே ஒரு சம்சாரி தான் மொத்தமாக கொண்டு வந்திருந்தார். எல்லாம் நல்ல தரமான குட்டியை, தெளிவும் நல்ல தெளிவு. ஜோடி முப்பத்தஞ்சாயிரம் விலை சொல்லிகிட்டு இருந்தார். ஒரு குட்டி தான் விட்ட குட்டி இருந்துச்சு, மிச்சம் எல்லாமே நல்ல தெளிவு, அருமையான வளர்ப்பு குட்டி எல்லாமே. இந்த குட்டியை எல்லாமே ஜோடி பதினொன்றன்னு விலை முடிஞ்சிச்சு. எல்லாம் இளங்கார் குட்டி தான், ஆனால் எல்லாமே கிடா குட்டியெல்லாம் இருந்துச்சு. இளங்கார் குட்டி, ஆனால் நல்ல தெளிவு குட்டி எல்லாமே. நல்லா குட்டிகளும் ஒரே தரத்தில் இருந்துச்சு. தெளிவும் நல்ல தெளிவு தான் குட்டியை. இந்த குட்டி எல்லாமே கிடா குட்டிகளாக தான் இருந்துச்சு. குட்டி எல்லாமே கொஞ்சம் கிறங்கல் தான். பதினொன்றுன்னு விலை முடிஞ்சிச்சு குட்டி. ஆனால் நல்ல நீட்டு போக்கான குட்டியை, தெளிவு தான் இல்லை, ஆனால் குட்டியை நல்ல குட்டியை, வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியை. இந்த பொட்டுக்குட்டி எல்லாமே ஜோடி பதிமூணாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாமே கிடா குட்டியெல்லாம் இருந்துச்சு. குட்டியை நல்ல நிறம், நல்ல ஒரிஜினல் பொட்டு குட்டியை. எல்லா குட்டிகளும் ஒரே தரத்தில் இருந்துச்சு. நல்ல கலரும் சரி, நீட்டு போக்கும் சரி, நல்ல குட்டியை. குட்டியை ஆனால் கொஞ்சம் தெளிவு கம்மி தான். இந்த குட்டி எல்லாமே ஜோடி பன்னெண்டு ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. கிடா குட்டியும் புருவ குட்டியும் கலந்து கிடந்துச்சு. ஆனால் குட்டியை தெளிவு கம்மி, அப்படி ஒன்றும் நல்லா தெளிவு இல்லை. ஆனால் குட்டியை வளர்ப்புக்கேற்ற குட்டியை தான். இது எல்லாமே புருவ குட்டிகளாக தான் இருந்துச்சு. ஆனால் நல்ல தெளிவு. ஜோடி பதினொன்றரை விலை சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாமே நல்ல தெளிவு. எந்த குட்டியும் விட்ட குட்டி இல்லாமல் எல்லா குட்டிகளும் நல்ல தெளிவில் இருந்துச்சு. இந்த குட்டி எல்லாமே ஜோடி பன்னெண்டு ஐநூறு விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுன்னு தெரில. குட்டியை தெளிவு கம்மி தான், சுமாரான தெளிவு. குட்டியை ரொம்ப அழுக்கு அடிச்சிருந்துச்சு. குட்டியை கலர் குட்டிகளும் ஒன்று ரெண்டு கிடந்துச்சு உள்ளாக்க. இந்த குட்டியை எல்லாமே கறி கடைக்கு தான் வாங்கியிருந்தாங்க. என்ன விலைக்கு வாங்கியிருந்தாங்கன்னு தெரில. ஆனால் குட்டி எல்லாமே நல்ல தெளிவு, இளங்கார் குட்டி, ஆனால் நல்ல தெளிவு குட்டியை. இந்த கை வளர்ப்பு கிடாய் எல்லாமே ஜோடி முப்பதாயிரம் விலை சொல்லியிருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுன்னு தெரில. கிடாய்கள் எல்லாமே பரவாயில்லாத தெளிவு கிடாய்கள் நல்லா, ஆனால் நீட்டு போக்கான கிடாய்கள். எல்லா கிடாயுமே ஒரே தரத்தில் இருந்துச்சு. தெளிவு தான் பரவாயில்லாத தெளிவு.